இதுதான் வந்து peimiratti. இது நான் பல வருடங்களா நம்மளுடைய பூஜை அறையில வச்சு வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆஹ் இதை உங்களுக்கு நான் டெமோ காட்டுறேன்னு சொல்லியிருந்தேன். நான் கண்டிப்பா இன்னும் ரெண்டு நாள்ல உங்களுக்கு டெமோ வீடியோ நான் தரேன். நான் இதை எப்படி வைக்கணும் அப்படிங்கிறத. இந்த peimiratti நான் வந்து வீட்டில் வந்து மூணு வச்சிருக்கேன். எனக்கு வந்து ஒரு அம்மா வந்து மூணு வெய்யின்னு சொன்னாங்க, அதனால நான் மூணு வச்சிருக்கேன். ஆஹ் எனக்கு தெரிஞ்சு நீங்கள்லாம் வந்து ரெண்டு வைக்கலாம் வீட்டில். peimiratti ரெண்டு வச்சிங்கன்னா ரொம்ப சிறப்பு. ஆஹ் நம்மளுடைய Sindinga nine dot com online ஷாப்பில் பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். ஆஹ் வாங்கிக்க வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு ஆஹ் காத்துருங்க. அவசரப்பட்டு பூஜை அறையில் வைக்காதீங்க, காத்துருங்க. நான் உங்களுக்கு டெமோ தரேன். டெமோ தந்ததுக்கு அப்புறமா அதன்படி நீங்கள் பார்த்து உங்களுடைய பூஜை அறையில எப்படி வைக்கணும் அப்படின்ற மாதிரி நான் சொல்லும்போது அதை நீங்கள் வச்சிருங்க. எனக்கு வந்து எங்கள் ஒரு அம்மா வந்து மூணு சொன்னாங்க. நான் மூணு தான் வச்சேன். ஆனால் எனக்கு வந்து அது ஏதோ செட் ஆகலை, அதனால ஒன்று எடுத்துட்டேன், ரெண்டு தான் வச்சுருக்கேன். இந்த ரெண்டு peimiratti நம்மளுடைய பூஜை அறையில் நான் வச்சுருக்கேன். அது எப்படி வைக்கணும், எதில் வைக்கணும் அப்படின்ற காணொலி டெமோ வீடியோ நான் உங்களுக்கு தரேன். நம்மக்கிட்ட ரெண்டு வாங்கிடுங்க. அவசரப்பட்டு பூஜை அறையில் வைக்காதீங்க. நான் வீடியோ கொடுத்ததுக்கு அப்புறமா அதை நீங்கள் வைங்க. அதன்படி உங்களுக்கு நல்ல அதிர்வலை உங்களுக்கு கிடைக்கும். முடிஞ்சால் சீக்கிரமாக வாங்கிடுங்க. தீபாவளி அன்னைக்கு நாம் இந்த குபேர பூஜையிலேயே இவங்களையும் நாம் அமர்த்தி பூஜையை தொடங்கிடலாம். சரிங்களா? அன்னைக்கு ஒரு நாள் தான் இவங்களுக்கு பூஜை, அதற்கு பிறகு பூஜையெல்லாம் கிடையாது இவங்களுக்கு. இந்த peimiratti நம்முடைய Sindinga nine dot com online ஷாப்பில் பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். ரெண்டாக வாங்குங்க. பூஜை அறையில் வைக்காதீங்க. நான் வீடியோ கொடுத்ததுக்கு அப்புறமா பூஜை அறையில் வைங்க. சரிங்களா? இதுதான் peimiratti. நிறைய பேருக்கு peimiratti பேய் மிரட்டின்னு சொல்றீங்க, பேய் விரட்டின்னு சொல்றீங்க, என்னன்னே தெரியலையம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க இல்லையா? இதுதான் peimiratti. சரிங்களா? சரிங்க. இந்த peimiratti நம்முடைய Sindinga nine dot com online ஷாப்பில் பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. outof stock போடுறதுக்குள்ள சீக்கிரமா வாங்கிடுங்க. தீபாவளி அன்னைக்கு இவங்களை நாம பூஜை அறையில அமர்த்திடலாம். சரிங்களா?